வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நாடோடி மீனவன். எல்லா நண்பர்களும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வந்திருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா ராம தீர்த்தம்ங்க, சீதா தீர்த்தம். அதாவது சீதா அன்னைக்கு வந்து தாகம் எடுக்கும்போது ராமர் வந்து அம்பு எஞ்சி அதில் வந்து தண்ணி ஊற்று மாதிரி வந்து அந்த தண்ணி அள்ளி தாகம் தீர்த்ததாக சொல்லப்படுகிற ஒரு இடத்துக்கு தான் இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். இந்த இடத்தோட பேர் பார்த்தீங்கன்னா வில்லுண்டி தீர்த்தங்க. இந்த பார்த்தீங்கன்னா இந்த அதிசயமான கிணறு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடலுக்குள்ளே இருக்குது. அந்த கடலுக்குள்ளே இருக்கிற அந்த நல்ல தண்ணியை அள்ளி இன்றைக்கி நம்ம குடிக்கிற மாதிரி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அதர் ஸ்டேட்லேருந்து நிறைய நண்பர்கள் வராங்க. பார்த்தீங்கன்னா அந்த நண்பர்களும் அதாவது 11 மணி அளவு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஃபுல் கூட்டமாக இருக்கும். இன்றைக்கி நம்ம கொஞ்சம் நேரத்திலே வந்திருந்ததுனால எந்த கூட்டத்தையும் காணோம். நம்ம நேரத்திலேயே இன்றைக்கி நல்ல தண்ணியாக அள்ளி குடித்து பார்க்க போகிறோம். வாங்க என்னோடய வீடியோக்குள்ளே நம்ம தொடர்ந்து அந்த அதிசய கிணறை பார்க்க போகலாம். நண்பர் வந்து இன்றைக்கி தம்பியை நான் கூப்பிட்டு வந்திருக்கிறேன் இந்த அதிசயமான கிணத்தை பார்க்குறதுக்கு. நம்ம தம்பி தான். இந்த தம்பி பேர் வந்து பார்த்தீங்கன்னா சிங்.
சிங்கு
முழு பேர் ராம் சிங். நம்ம சிங்குன்னு கூப்பிட்டுக்குருவோம்.
ராம் சிங்.
இந்த சிங்கு தம்பியை இன்றைக்கி வந்து ரொம்பவுமே வற்புறுத்தி கூப்பிட்டு வந்திருக்கிறேன். வரமாட்டேன்னு தான் சொன்னார். சரி வாடா போய் பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்திருக்கிறேன். வாங்க நம்ம அதிசயமான கிணறை பார்க்கலாம்.
வாங்க நண்பர்களே, வாங்க பார்க்கலாம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம நாடோடி நண்பரோட இப்போ வந்திருக்கோம் இந்த இடத்துக்கு. நானும் இங்கே வந்து ஒரு பிறந்து வளர்ந்து ஒரு 27 வருஷம் இருக்கும். இந்த வில்லுண்டி தீர்த்தத்தில் இப்படி ஒரு அதிசயம் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் நான் வந்து ஒரு எக்கொள்ளவே இல்லை. நம்ம வேலையை பார்ப்போம், நம்ம கடலுக்கு போவோம் வருவோம், எங்கே நம்ம விளையாட போவோமோ கொள்ளுவோமோ அங்கே போயிடுவோம். இது ஒரு அதிசயமாக இதை போய் பார்த்துட்டு என்னத்தை நம்ம இது பார்த்து என்ன போகிறோம், இது அப்படி நல்ல எண்ணெய் எப்படி வருது எப்படி வரும்னு யோசிச்சுக்கிருந்தோம். அதெல்லாம் யோசிக்கவே இல்லை, விட்டாச்சு. இப்போ நம்ம நாடு நண்பரோட பழக்கம் வச்சனால அவங்க நம்மளை வற்புறுத்தி கூப்பினால வந்திருக்கோம். சரி இப்போ என்னதான் பார்ப்போம். அதே ஒரு இடத்துக்கு போகாமல் நம்ம வந்து நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா சரி வராது. அது போய் பார்ப்போம்னு சொல்கிறக்காண்டி அவங்களோட சரி வந்திருக்கேன். அது நடுக்கடலில் ஒரு கிணறு இருக்குன்னு சொல்கிறாங்க. அதை நம்ம போய் பார்ப்போம், பார்த்து தண்ணி அடிச்சு குடிச்சு பார்ப்போம். அதனால நீ இருக்காது நமக்கும் தெரியணும்ல, குடிச்சு பார்க்கணும்ல. குடிச்சு பார்த்துட்டு என்னன்னு பார்ப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், எப்படியாடி வாங்க பார்ப்போம்.
நண்பர்களே, இப்போ உள்ள ஜென்ரேஷனில் வந்து சொன்னால் யாருக்குமே வந்து புரியாது. அதனால தான் இன்றைக்கி நம்ம வந்து தம்பி சிங்கை கூப்பிட்டுட்டு இன்றைக்கி அதிசய கிணறுக்கு நம்ம வந்திருக்கிறோம். தம்பி குடிச்சு பார்த்தா தான் நம்புவேன். அப்படி ஒரு அதிசயத்தை நான் பார்த்ததே இல்லை. நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு ஏமாற்றிக்கிட்டு இருந்தவரை இன்றைக்கி வற்புறுத்தி கூப்பிட்டு வந்திருக்கிறோம். இப்படி கடலுக்குள்ளே இருக்கிற தண்ணி வந்து உப்பு கரிக்காமல் சுவைக்கிற தன்மையில் இருக்குன்னா அப்போ அது ஒரு அதிசயம் தானே, அற்புதம் தானே. அதை வந்து நம்ம தம்பி இன்றைக்கி பார்த்து தெரிஞ்சுக்கட்டும் அப்படின்னு சொல்கிறனால தான் இன்றைக்கி அதிசய கிணத்துக்கு அவரை கூட்டிகிட்டு வந்திருக்கோம். பார்ப்போம் இந்த அதிசய கிணத்துல இப்போ போய் நம்ம கிணத்தை பார்ப்போம். அதுக்கப்புறம் அந்த அந்த கிணத்துல இருக்க தண்ணியை நம்ம அள்ளி குடிச்சு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். சிங்கே
வாங்க, இன்னைக்கு எப்படி பார்த்தாகணும், நல்ல தண்ணி எப்படியா வருதுன்னு பார்ப்போம்.
கண்டிப்பாக
கடை தண்ணிக்குள்ள ஒரு நல்ல தண்ணின்னா ஒரு அதிசயம் தானே, அதை பார்ப்போம் எப்படி.
ஆமாம்.
என்ன தண்ணி அள்ளி குடிக்கிறவரை காணும்.
அவர் நம்ம வரமாட்டு போயிட்டாரா?
அதானே வாளியோட போயிட்டார் வெளியே. நண்பர்களே, இதுதான் அந்த அதிசய கிணறு. கடலுக்குள்ளே இருக்குது. கடலை பார்த்துக்குங்க சுற்றி. அங்கே போய் சொன்னோன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கடலை பார்த்துக்குங்க. சுற்றி கடல் தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா தம்பி சிங்கு வந்து இப்போ கிணத்தை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இப்போ கிணத்தை உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கோயிலேருந்து ஒரு பாலம் அமைச்சிருக்கிறாங்க. அந்த பாலத்துலேருந்து நம்ம நேராக நடந்து வந்தால் இந்த கிணறு தான் இருக்குது. இந்த அதிசய கிணறு தான் இருக்குது. இப்போ அந்த அதிசய கிணறுல தண்ணி கிடக்குதா இல்லையா அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியாக பார்ப்போம். இப்போ வாங்க, இப்போ இந்த கிணத்துக்குள்ள தண்ணி இருக்கா?
தண்ணி இருக்குதுண்ணே. தண்ணி இருக்குது. வரலாம ஒரு நடுக்கடல்ல ஓரளவு இருக்கத்தானே செய்யுதுண்ணே.
ஆமாம் நண்பர்களே, பாருங்க, என் முகம் தெரியுது தண்ணிக்குள்ள. அதிசய கிணறு, நடுக்கடலில் இருக்கிற ஒரு அதிசய கிணறு. நம்ம ராமேஸ்வரத்து பகுதியை சேர்ந்த வில்லூண்டி தீர்த்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய பஸ் ஸ்டாப்ல இருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரம் உள்ள வந்தோம்னா ஒரு கோவிலோட இந்த கடலுக்குள்ள இந்த கிணறு இருக்கு நண்பர்களே. அந்த கிணத்தை தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். பாருங்க, இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் பார்த்தீங்கன்னா, அந்த கிணத்துல தண்ணி அள்ளி குடிக்க போறோம். எல்லாருமே வந்து வாங்கி தண்ணிலாம் அள்ளி குளிச்சுட்டு தான் போறாங்க. நம்மளும் குடிச்சு பார்ப்போம், எப்படின்னு டெஸ்ட் பண்ணி உங்களுக்கு பார்த்து உங்களுக்கு காமிக்கணும்ல. எல்லாத்தையுமே நம்பிட முடியாதுல்ல, உண்மையா பொய்யா அப்படிங்கிறத இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் நாடோடி மீனவன் சேனல். இது உங்களுக்காகவே.
வந்து பார்த்தா தண்ணி கிணறு மட்டும் தான் இருக்கு. கிணறு பார்க்கறதுக்கு வாள் இல்லை. அதனால நம்ம தாத்தாவை நம்ம கூப்பிட்டுருக்கோம். தாத்தா வந்துட்டு இருக்காங்க. வந்து தண்ணி இழுத்துருவாங்க, நம்ம குடிப்போம்.
கையா வாங்க தாத்தா.
பையன் பையன்
சம்பவம் மகாதேவ்
வரல போறோம் தண்ணிய.
அப்படின்னு பார்ப்போம்.
அங்கிட்டு வந்து அப்படின்னு இருக்கேன், அப்படின்னு அப்படின்னு. தாத்தா,
நண்பர்களே, உண்மையிலேயுமே நல்ல தண்ணி தான். உப்பு லேசா கூட கிடைக்கல. நம்ம வீட்டில் உள்ள மாதிரியே இருக்கு. அற்புதமா இருக்கு.
தண்ணி சூப்பராக இருக்கும்.
இந்த கிணத்தை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சது சொல்லுங்கள் தாத்தா.
ஏன்னா இப்போ உள்ளதில் 1500 வருஷத்துக்கு முன்னே உள்ளது.
சரி சரி.
ராவண சம்ஹாரம் பண்ணி சீதையை கூட்டு வந்து அக்னி பரீட்சை பண்ணி சீதை அம்பாளுக்கு தண்ணி எடுத்து கொடுத்து ராமேஸ்வரம் கட்டப்பட்டது.
ம்
12 சேத்திரத்தை ராமேஸ்வரம் 5வது ஆலயம்.
ம்
காசி, துவாரகா, பத்ரிநாத், பூரி, ரிஷிகேஷ், புவனேஸ்வர், சோம்நாத், ஸ்ரீசைலம், மகாகாளீஸ்வர், தர்பிகேஸ்வர், நாகேஸ்வர், ராமேஸ்வரம், கைலாசம்.
ஆ
இந்த முக்கியமான சேத்திரம் ராமேஸ்வரம் கைலாசம் போகிறது வந்து எவ்வளோ கோடி இருந்தாலும் சரி, எவ்வளோ மில்லியன் இருந்தாலும் சரி, முடியவே முடியாது.
ம்
10 சேத்திரத்துக்கு வேணால் 15 20 நாளில் போயிட்டு வந்துடலாம்.
ஆ ஆ
ராமேஸ்வரம் கைலாசம் இங்கே பிறந்தவங்க பூரா அதிர்ஷ்டவாளி தான். அவ்வளோ
ஆ ஆ. இல்லை, 1500 வருஷமாக இந்த கிணறு வந்து கடலுக்குள்ளே இருக்குது. இந்த கங்கைக்குள்ளே இருந்தது.
கங்கைக்குள்ளே இருந்தது தானே. ஆமாம்,
அது எப்படி இது வந்து ராமர் வந்து அம்பு எஞ்சு சீதா அன்னைக்கு வந்து தண்ணி எடுத்து கொடுத்து
இலங்கையிலேருந்து அம்பு விட்டு இங்கே வந்து விழுந்தது.
இலங்கையில இருந்து அம்பு விட்டது.
ஆமாம், போர் நடந்து முடிஞ்ச பிறகு இந்த சீதையை கொண்டு போய் இத்தனை நாள் இருந்து கணக்கு இருக்குல்ல, ஒரு நாள் இருந்தாங்களா, 2 நாள் இருந்தாங்களா, மாத கணக்கு இருந்தாங்களா, வருஷ கணக்காக இருந்தாங்கன்னு சொல்லி 14 வருஷம் இருந்த பிறகு மீட்டு வந்து அக்னி பரீட்சை பண்ணுறாங்க.
ஆ ஓ ஆமாம். ஆ ஆ அக்னி பரிச்சை.
ஆமாம், அக்னி பரீட்சை பண்ணால் தண்ணி அடியே மேல் காலெலாம் அந்த கடை தண்ணி தானே.
ம்.
ஆ
அப்போ அம்பு விட்டு நல்லெண்ணெய் எடுத்து சாப்பிட்டு வந்து தான் கோயிலை கட்டுறாங்க.
அது அம்பு விடும்போதே இந்த இடத்துல கடல் இருந்துச்சா?
கங்கை இருந்துச்சு, அங்கே வரையும் இருந்துச்சு கடல்.
அங்கே வரையும் இருந்துச்சா?
ஆமாம், ஆஹா, அங்கே ரோடு வரையும் இருந்துச்சு.
அந்த கோயில் வரைக்கும் இருந்துச்சுண்ணா? ஆ ரோடு வரைக்கும் இருந்துச்சா? சரி சரி சரி, பரவாயில்ல. அப்போ வந்து அவர் அம்பு ஏயும் போது இதில் கடல் இருக்கா என்ன இருக்கா அப்படிங்கிறதுலாம் தெரியல.
ஆமாம், அதுக்கு இந்த ஊரில் மட்டும் முஸ்லீமு, கிறிஸ்டினு, இந்து எல்லாம் ஒற்றுமையாக இருப்பாங்க.
ஆ ஆ
இந்த தீவில் பிறந்தவங்க மட்டும்.
ஆ ஆ ஆ ம்.
வெளியேருந்து வந்தாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் சண்டையும் சச்சரவும் வர்றது.
சரி சரி சரி. அதெல்லாம் நம்ம ஊரில் வந்து எல்லாருமே வந்து ஒத்துமையாக தான் இருக்கிறாங்க.
மாமா மச்சான் எல்லாம் கொண்டாடிக்குவாங்க.
ஆமாம் ஆமாம். பரவாயில்ல. நான் ஸ்ரீலங்காவிலேருந்து அம்பு ஏயும் போது அது காட்டுக்குள்ளே தான் ஏஞ்சாருண்ணே.
ஆமாம், இது வனவாசம் தானே.
ஆனால் வந்து அது கடலுக்குள்ளே, கடலுக்குள்ளே வந்து விழுந்திருக்கு.
இது வனவாசம்.
வனவாசம். அதான்
வனவாசம் கடல் இருந்ததுனால கடலில் வந்து விழுந்தது.
கடல் வந்து விழுந்திருக்கு.
ஆமாம்,
ஆனால் அந்த இடத்துல வந்து அந்த நல்ல தண்ணி அந்த கடலுக்குள்ளேயும் அந்த நல்ல தண்ணி சுரந்துருக்கு பாருங்களேன்.
நல்ல நீர்.
ஒரு உண்மையிலே மிகப்பெரிய ஒரு ஆ
அதே மாதிரி இன்னொரு விஷயமே இருக்குது உங்களுக்கு. எந்த கடலில் தோண்டினாலும் உப்பு தண்ணி வரும்.
ஆமாம்.
இந்த வடகடலில் மட்டும் எந்த இடத்துல ஒரு அடி ஒரு பக்கத்தில் தோண்டினீங்கன்னா சுத்தமாக நல்ல தண்ணி வரும்.
ம்
நம்ம பூமி, இந்த பூமிக்கு அவ்வளோ மகத்துவம் இருக்குது.
அதாவது நண்பர்களே, எந்த கடல் பகுதியில் வந்து ஒரு கடத்தண்ணி இவ்வளோ இருக்குன்னா பக்கத்தில் வந்து தோண்டோம்னா அது கடத்தண்ணி தான் இருக்கும். ஆனால் இந்த ஊரை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கடற்கரை பக்கத்தில் வடகடல் மட்டும்தான். கடற்கரை பக்கத்துலேயே தோண்டி எடுத்தோம்னா நல்ல தண்ணி வருது.
ஒன்றரை அடி அளவு, 1.5 அடி அளவு தோண்டினீங்கன்னா இங்கேருந்து 1.5 அடி அளந்துக்குங்க, பக்கத்து தோண்டுங்க, சுத்தமாக நல்ல நீர் வரும்.
அது என்ன அது? ஆ ஆ ஆ அது என்ன காரணம்? என்ன காரணம்?
சத்தியத்துக்கு கட்டுப்பட்டது தானே, சத்தியம் கட்டுப்பட்டது தானே.
சத்தியத்துக்கு கட்டுப்பட்டதுனால. சூப்பர் தாத்தா. உண்மையிலே இன்றைக்கி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவத்தை இன்றைக்கி வந்து நம்ம பார்த்துருக்கோம். அதிசயமான கிணறு இன்றைக்கி தம்பி ராம்சிங் நம்புறியா?
நம்புறேன்.
<laughs> இப்போ நம்புறியா? குடிச்சு பார்த்தோன்னு தான் நீங்கள் நம்புறியா?
27 வருஷம் இங்கே தான் இருக்கேன்.
ஆ ஆ
அதை எட்கொள்ளவே கிடையாது. இப்போ குடிச்சு பார்த்தா தான் எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு.
ஆ நான் சொன்னதுக்கு என்னமோ நீ சொன்ன வரமாட்டேன் வரமாட்டேன்னு இப்போ எவ்வளோ ஒரு இப்போ ஒரு அதிசயமான ஒரு கிணத்து கூட்டு வந்து இன்றைக்கி காலையிலேயே உனக்கு தண்ணி வாங்கி கொடுத்துருக்கேன் பார்த்துக்க.
வீட்டு தண்ணி அப்படியே இருக்கு.
அது யாருக்கு கிடைக்குமோ நிச்சயம் கிடைக்காது.
ஆ
இப்போ எவ்வளோ பேர் வர்றாங்க, சில பேர் தண்ணி வேண்டு கொண்டு வருவாங்க, சில பேர் கிட்ட வந்தால் தண்ணி வேணாம்ன்றான்.
ஆ ஆ ஆ கொடுப்பனை
அப்போ அவனுக்கு கொடுப்பனை கிடையாது.
கொடுப்பனை கிடையாது.
கிடையாது. பார்த்துக்க, இன்றைக்கி உனக்கு
அதான் அவங்க மெயின்.
நம்மளுக்கு ஒரு காலையிலேயே ஒரு அற்புதம் நமக்கு, அது ஆண்டவருடைய அற்புதம் நமக்கு கிடைச்சிருக்கு.
காலையிலேயே இன்றைக்கி ஒரு கொடுப்பனை. ஆ ஆ பார்த்துக்க.
இப்போ வந்து நம்ம ஐசி கிணறுக்கு மேலே தான் இருக்கு. அது கீழே உள்ள இதாக பார்த்துட்டு இருக்கோம். அது கீழே கடல் தான் இருக்கு. பார்த்துக்கிடுங்க எல்லாரும், கடல் இல்லைன்னு நினைக்காதீங்க, ஃபுல்லாக கடல் தான் இருக்கு. அதுக்கு மேலே இது உள்ள இதுவுமே கடலாக இருந்தது தான். இப்போ குறுகிய காலங்களில் நிலப்பரப்பு ஆயிருச்சு. இதுலேயும் கடல் இருந்தது தான். இப்போ நிலப்பரப்பு ஆனதுனால கொஞ்சம் கடல் உள்வாங்கினால கொஞ்சம் உங்களுக்கு இப்படி தெரியுது. இது ஃபுல்லாக கடலாக இருந்தது தான், இப்போ நிலப்பரப்பாக இருக்குது. பார்த்துருங்க, அதிசய கிணறு அதுக்கு மேலே இருக்குது. அது கீழே உள்ள நம்ம இதெல்லாம் நின்றுக்கிட்டு இருக்கோம். கீழே பார்த்துட்டு கடலை பார்த்துக்கிருங்க, கடல் தண்ணி தான். இந்த தண்ணியை நம்ம குடிச்சு பார்த்தோம்னா உப்பு கறிக்க தான் செய்யும். இந்த தண்ணியை உப்பு கறிக்க தான் செய்யுது. இது சரியான உப்பு கறிக்குது. அது கொஞ்சம் அதிசயமாக தான் இருக்கு உண்மையிலேயுமே. பார்த்தீங்களா, நீங்களும் வந்து குடிச்சு பாருங்க, நம்மளே வந்து குடிச்சு பாருங்க. இதை பார்த்தீங்கன்னா நண்பர்களே, நாடோடி அண்ணன் கூட்டம் வந்தாப்புல இங்கே ஒரு அதிசயமான கிணறு இருக்குன்னு சொல்லி அதை நம்ம பகிர்ந்துக்கிறதா வந்தோம். பரவாயில்ல, அதை குடிச்சு பார்த்தோம், ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. நம்ம வீட்டு தண்ணி மாதிரியே இருக்குது. அப்படியே நானும் நினச்சேன் இது வீட்டு தண்ணி மாதிரி இருக்காது, சும்மா அது இதுக்கு தான் இருக்குன்னு சொல்லி. ஆனால் பர்ஃபெக்டாக இருக்குது, சூப்பராக இருந்துச்சு. ஸ்ரீலங்காவிலேருந்து இங்கே அம்பு விட்டு அந்த நல்ல தண்ணி கிடைக்குன்னா நமக்கு உண்மையிலுமே அற்புதம் தான். காலங்காத்தாலே நம்ம வந்து சாப்பிட்ட பின்னாடி வந்து ஒரு தண்ணியை குடிச்சிக்கணும்னா ரொம்ப ஒரு அற்புதமாக தான் இருக்குது. வெளி மாநிலத்திலேருந்து வர்ற மக்களுக்கு வந்து ராமேஸ்வரம் வந்தீங்கன்னா எப்படியும் கன்ஃபார்மாக அந்த வில்லுவண்டி தீர்த்தம், அந்த இடத்துல வில்லுவண்டி தீர்த்தம் வந்து பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் கடலுக்குள்ளே இருக்குது. அது வந்து எப்படியும் வந்து நீங்கள் வந்து குடிக்காமல் இருந்துடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க யாருமே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நாடோடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.